அவர் சென்னை வந்தபோது யாரை சந்திச்சாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அரசு சார்பில் இருக்கக்கூடிய யாரையும் சந்திக்கல. அரசியல்வாதிகள் ஊழல்ல சம்பந்தப்படலைன்னா அப்புறம் ஊழல்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அதானி மாதிரி ஒரு உச்சத்துக்கு வர்றவங்களுக்கெல்லாம் காரணம் பிஜேபி தான் அப்படின்னு சொன்னா அது பாதி உண்மை. உச்சத்துல வர்றவங்க எல்லாத்துக்கும் பிஜேபி தான் காரணம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அது குறிப்பிட்ட ஒருத்தர் பல பேர் கஷ்டப்படுறது, ஒருத்தர் நல்லது பண்றதுங்கிற சித்தாந்தம்னா பிஜேபியில இருந்ததே இல்லை. 2014க்கு முன்னாடி மோடி வரப்போறாருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு 27 பேர் ஓடி போனாங்க. கிட்டத்தட்ட $2 ட்ரில்லியன் ஓடி போனாங்க. போபால்ல ஒரு மோசமான ஒரு டிராஜடி நடக்குது, பல பேர் செத்து போறாங்க. கம்பெனியுடைய ஓனரை பாதுகாப்பா அழைச்சிட்டு போய் ஒரு ஹெலிகாப்டர்லயோ பிளைட்லயோ ஏத்தி விட்டு அவர் ஊருக்கு பாதுகாப்பா அனுப்பிச்சது காங்கிரஸ்ங்கிறது தான் வரலாறு. அமெரிக்கால இருந்து அதானியை எப்படி காப்பாற்ற முடியும்? நேரா ட்ரம்புக்கு போன் பண்ணி உங்க நாட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கு, அதானியை விட்டுற சொல்லுங்க அப்படின்னு அவரு சொல்லுவாரா? உடனே ட்ரம்ப் ஆமா நான் விட்டுறேன், நீங்க கவலைப்படாதீங்க, இது என்ன ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கான்னு பிபிசி பிரச்சனையை கொண்டு வந்தாரு. அதனால ஏதாவது லாபம் இருந்ததா? பிபிசி 4 கோடி ரூபாய்க்கு வரி கட்டலைங்கிற உண்மைதான் தெரிஞ்சு. சொல்ல போனா நாளைக்கு மத்திய அரசு எல்லாமே இந்தியில தான் பேசணும், எதுவா இருந்தாலும் இந்தியில தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அதான் நடந்திருக்கும். நல்ல வேலையா வாஜ்பாய்க்கு ஓட்டு போட்டீங்க, அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் வந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப மோடி வந்துட்டாரு, அதனால நம்ம தப்பிச்சு. ஒரு மத்திய அரசால இந்த ஒரே மொழியில தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்ல முடியும், நீதிமன்றத்தால ஒன்னும் பண்ண முடியும். பட் உண்மை என்னன்னா அப்படி பிஜேபி சொல்லவே இல்லை. அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியை கத்துக் கொடுக்காத ஒரு வழியை பண்றாரு, அது ரொம்ப தப்பு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, அதானியோட ஊழல், அதாவது லஞ்ச புகார்ல வந்து திமுக அரசாங்கமும் காங்கிரஸ் அரசாங்கமும் சிக்குமா ஜி?
இல்லை அதானிங்கிறவர் ஒரு வியாபாரி. அந்த வியாபாரியோட எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பில் அவர் சென்னை வந்தபோது யாரை சந்திச்சாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அரசு சார்பில் இருக்கக்கூடிய யாரையும் சந்திக்கல, மாப்பிள்ளையையோ மச்சனனையோ சந்திச்சுட்டு போனார். அப்படித்தான் நாம் கேள்விப்பட்டோம். அரசியல்வாதிகள் ஊழலில் சம்மந்தப்படலைன்னா அப்புறம் ஊழல்னு ஒன்று இருக்கவே இருக்காது. இந்த அதானியை பொறுத்த வரைக்கும் இது அமெரிக்காவில் வந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதானிங்கிறவர் ஒரு வியாபாரி. அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா உடனே அதை பிஜேபியோட சம்மந்தப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு அதானி மாதிரி ஒரு உச்சத்துக்கு வர்றவங்களுக்கெல்லாம் காரணம் பிஜேபி தான் அப்படின்னு சொன்னால் அது பாதி உண்மை. உச்சத்தில் வர்றவங்க எல்லாத்துக்கும் பிஜேபி தான் காரணம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது குறிப்பிட்ட ஒருத்தர் பல பேர் கஷ்டப்படுறது, ஒருத்தர் நல்லது பண்ணுறதுங்கிற சித்தாந்தம்னா பிஜேபியில் இருந்ததே இல்லை. 2014க்கு முன்னாடி மோடி வரப்போறாருன்னு தெரிஞ்ச உடனே ஒரு 27 பேர் ஓடி போனாங்க.
கிட்டத்தட்ட $2 ட்ரில்லியன் ஓடி போனாங்க. அதுதான் உண்மை. இவர் வந்துட்டாரு, இனிமேட்டு தப்பு பண்ண முடியாது அப்படின்னு ஓடுறது தான் சரியான ஒரு பாதை. போபாலில் ஒரு மோசமான ஒரு ட்ராஜடி நடக்குது, பல பேர் செத்து போகிறாங்க. அந்த கம்பெனியுடைய ஓனரை பாதுகாப்பாக அழைச்சிட்டு போய் ஒரு ஹெலிகாப்டர்லேயோ ஃப்ளைட்லேயோ ஏற்றி விட்டு அவர் ஊருக்கு பாதுகாப்பாக அனுப்பிச்சது காங்கிரஸுங்கிறது தான் வரலாறு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஏதோ அதானிக்கு வந்து அமெரிக்காவில் ஒரு ஊழல் பண்ணால் உடனே மோடி அவரை காப்பாற்றுறாருன்னா மோடி எப்படி அதானியை காப்பாற்ற முடியும்? இப்போ அமெரிக்காவில் ஒரு ஊழல் வழக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன கேட்பாங்க? உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இவரை விசாரணைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ 27 பேர் ஓடி போனாங்க இல்லையா, அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ண முடிஞ்சுது. எந்த சொத்துக்களை பறிமுதல் பண்ண முடிஞ்சது? இந்தியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அஃபிஷியல் சொத்துக்களை பறிமுதல் பண்ண முடிஞ்சுது. மற்றது என்ன பண்ண முடிஞ்சது? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ட்ரீட்டி கரெக்டாக இருக்கணும். ஸோ அதானி தன்னுடைய பிரச்சனையை தான் பார்த்து கொள்ள போகிறார். உலகத்தில் நல்ல பொசிஷனில் இருக்கார். அவர் வளர்ந்தது எல்லாமே இந்தியாவில் வியாபாரம் செய்து வளர்ந்தது எல்லாமே காங்கிரஸ் காலத்தில், வெளிநாட்டில் வியாபாரம் செய்து வளர்ந்ததெல்லாம் பிஜேபி காலத்தில் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறது நல்லது. உடனே ராகுல் காந்தி வந்து அதானியை காப்பாற்றுகிறார், ஏன் காப்பாற்றுகிறார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா காலத்தில் டாடா பிர்லான்னு இருந்தது. எங்கள் அப்பா காலத்தில் டாடா பிர்லா, சப்பூர்ஜி பாலஞ்சி, எல்என்டி அந்த மாதிரியான கம்பெனிகள் சேர்ந்து சில முக்கிய கம்பெனிகள் வந்தது. என் காலத்தில் நான் நிறைய பேரை பார்க்குறேன். சபரீசனை பார்க்குறேன், உதயநிதியை பார்க்குறேன், செந்தில் பாலாஜியை பார்க்குறேன். 30,000 கோடி 2 பேர் சம்பாதிக்க முடியுங்கிறதெல்லாம் பார்க்குறேன். இப்போ பரவாயில்ல ஆயிடுச்சு. இதுக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத ராகுல் காந்தி தான் எடுத்து சொல்லணும். அமெரிக்கால இருந்து அதானியை எப்படி காப்பாற்ற முடியும்? நேராக ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ணி உங்கள் நாட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதானியை விட்டுற சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா? உடனே ட்ரம்ப் ஆமாம் நான் விட்டுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, இது என்ன ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கான்னு? எவன் உண்மை சொல்கிறானோ அவனை நைட்டோட நைட்டாக என்கவுண்டர் பண்ணிட்டு, எவெல்லாம் வந்து மந்தமாக இருக்கானோ அவனை மட்டும் ஜெயிலில் போட்டு அப்படியே ஊற்றி மூடுறதுக்கான விஷயமா அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அமெரிக்காங்கிறது வந்து ட்ரம்ப்புங்கிற ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் அங்கே ஒரு ஒரு செனட்டர்லையும் சும்மா விட மாட்டான். இங்கே இருக்கிறவங்க மாதிரி இந்த மோவா மோத்ரி மாதிரி இந்த வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்களே அவங்களெல்லாம் உட்கார வச்சு கேள்வி கேட்டு அந்த மாதிரியான வேலைகள்லாம் அங்கே கிடையாது. அங்கத்திய ஜனநாயகமே வேற. ஸோ இதை எதுவுமே புரிந்து கொள்ளாமல் ராகுல் காந்தி வந்து பேசிட்டு இருக்கிறது தான் ரொம்ப விரக்தியா இருக்கு. பாராளுமன்றம் நடக்க போகுதுன்னு உடனே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நாட்டில் இந்த 543 பேர் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளை பேசணும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பேசணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடையூறுகளை பேசணும். அதை இந்த அரசாங்கம் நீக்கி கொள்ளி வரணும்னு சொல்லி அரசு சார்ந்த எதிர்கட்சி சார்ந்தவர்கள் பேசணும். அதுக்கு தான் பாராளுமன்றம் நடக்கணும். ஒரு ஒரு முறையும் இதை மாதிரி எதையாவது ஒன்று கொண்டு வந்து இப்போ இது முதல்ல முதல்ல அவர் வந்து பிபிசி பிரச்சனையை கொண்டு வந்தார். அதனால ஏதாவது லாபம் இருந்ததா? பிபிசி 4 கோடி ரூபாய்க்கு வரி கட்டலைங்கிற உண்மைதான் தெரிஞ்சது. மணிப்பூர் பிரச்சனையை கொண்டு வந்தார். மணிப்பூர் பிரச்சனையினுடைய உண்மையே நம்ம ஏற்கனவே போன விவாதத்தில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அவர் வந்து பிகாசஸ் ஊழலை பற்றி பேசினார். இன்னைக்கு பிகாசஸ் இல்லையா? இல்லை, இதே அதானியுடைய இடன்பர்க் விஷயத்தை வந்து பேசினார். எதையாவது பண்ணி பாராளுமன்றத்தை சிதைத்து கொண்டே இருக்கணுங்கிற அந்த கேவலமான ஒரு நம்பியார்னா திரைப்படத்தில் வர்ற நம்பியார் புத்தியை வந்து ராகுல் காந்தி ஏதோ ஒரு நாள் விட்டொழிக்கணும். இது யாருக்கு வரும்னு சொன்னா, நல்ல கொழுத்த பணக்காரனா பிறந்துட்டு தோல்வியை சந்திக்க முடியாத, எப்ப பார்த்தாலும் யாராவது பாராட்டிகிட்டே இருப்பாங்க. இந்த இவங்க இருக்காங்க, தீபான்னு ஒரு அதிமுகவில் இருந்தாங்கல்ல, ஜெயலலிதா அம்மாவுடைய உறவுக்கார பெண்ணு. அவங்க நடக்கும்போது முன்னாடி ரோஜா பூவை போட்டு போவாங்க. இதை விட மடத்தனமா முட்டாள்தனமா பணத்தை செலவு பண்ண முடியாது. நீங்க நடக்கும்போது முன்னாடி ரோஜா பூ போட்டு போயிட்டா இது என்ன சூரிய வம்சம் படமா? அந்த மாதிரி இவங்கெல்லாம் அந்த ராஜ இதுல வம்சத்துல பிறந்துட்டு தோல்வியை சந்திக்க முடியாம திணறாங்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது. அதானியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் சரத்பவாருக்கு இருக்கின்ற அளவுக்கு மோடிக்கு கிடையாது.
துணை முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்கிறார், குழந்தைகளுக்கு வந்து தமிழ் பேர் வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு இது சொல்றது உண்டு, மத்திய அரசாங்கம் இங்க வந்து ஹிந்தியை திணிக்குது, அதை தான் நாங்க எதிர்க்கிறோமோ இதை தவிர ஹிந்தி மொழியை நாங்க எதிர்க்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழுக்கு நாங்க தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பதாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் வந்து இவங்க வந்து தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்னு பேச மாட்டேன்றாங்க? மற்ற இதுக்கு எல்லாத்தையும் தமிழை சொல்றாங்க, அது சொல்ல மாட்டேன்.
சட்ட ரீதியா அதை நீங்க சொல்ல முடியாது. சொல்ல போனா நாளைக்கு மத்திய அரசு எல்லாமே இந்தியில தான் பேசணும், எதுவாக இருந்தாலும் இந்தியில தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அதான் நடந்திருக்கும். நல்ல வேலையா வாஜ்பாய்க்கு ஓட்டு போட்டீங்க, அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் வந்தார், அதுக்கப்புறம் இப்போ மோடி வந்துட்டாரு, அதனால நம்ம தப்பிச்சோம். காங்கிரஸ் இந்தி திணிப்பு கொண்டு வந்திருக்கோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு மத்திய அரசால இந்த ஒரே மொழியில தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்ல முடியும், நீதிமன்றத்தால் ஒன்றும் பண்ண முடியாது. பட் உண்மை என்னன்னா அப்படி பிஜேபி சொல்லவே இல்லை. புது கல்விக் கொள்கையில கூட தாய்மொழியில தான் படிக்கணும்னு சொல்லு, இவங்க தான் தடுக்கிறாங்க. திமுக அரசு இருமொழி கொள்கைங்கிற பேர்ல அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுக்காத ஒரு வழியை பண்றாரு. அது ரொம்ப தப்பு. அந்த மூன்றாவது மொழி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதை தடுக்கிறாங்க. யாருக்கு தடுக்கிறாங்கன்னா உங்களுக்கோ எனக்கோ அல்லது அந்த 12 குறுநில மன்னர்களுடைய வாரிசுகளுக்கோ தடுக்கல. அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழி படிக்கக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. இதுதான் ஆக்சுவலா உண்மை. ஸோ நீங்கள் தடுப்பது தான் தப்பே ஒழிய இங்கே திணிப்புங்கிற ஒரு வார்த்தையே வரலை. எல்ஐசியில் ஒரு நாள் ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நீங்கள் அதுக்குள்ள சொன்னீங்க, அவங்களும் அதை சரி பண்ணிட்டாங்க, அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இதுக்கு நீங்கள் தார் டப்பாவெல்லாம் எடுத்துட்டு வந்து எந்த தண்டவாளத்தில் ட்ரெயின் ஓடாதோ அங்கே போய் படுத்துக்கிட்டு நாடகம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.